கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கு நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை. நான் சொல்லி என்ன பண்ணுறேன்?
கால் ஆடு.
என்னாச்சு?
ஏழை ஃபன் ஏழை.
இது அந்த என்னாச்சு? எப்படி வந்துச்சு?
கால் ஆடு கட்ட கட்ட கட்ட.
ஐயோ நல்லா எப்படி இது வராது? இது எப்படி வந்துச்சு? இஷ்டி அதில் காலை நீ அங்கே படுத்துட்டு கால் இங்கே இருக்குது.
ஐ ஆமா.
ஃபேன் தள்ளி தானே வச்சுருந்தேன். என்னாச்சு கால்?
ஆடு.
எப்படி ஆடிச்சு கால்?
கட்ட கட்ட கட்ட.
எப்படி ஆடிச்சு கால்? கடகடன்ட்டு அதில் பட்டுச்சா கால்?
ம்.
நல்லா காலம் பட்டை. இது ஏன் உடையுது? இது டைட்டாக தானே இருந்துச்சு. சரி துவச்சிடுறேன். பாருங்க, அவன் இங்கே பத்துன்னு இருக்கான். இப்படி தான் படுப்பான், பெண்டாக படுவான். இங்கே தலை இருக்கும், கால் அங்கே தானே இருக்கணும். நேரம் இங்கே பட்டு.
நெட்டு.
ஆ
கால் நெட்டு.
நல்ல காலம். இது உள்ள படாமல் போச்ச கால் விரல் துண்டாயிட்டு இருக்கும். சூரிய கால் பார்த்துட்டிங்களா? சாஃப்டாக இருக்கும், குழந்த மாதிரி இருக்கும். அப்படியே
ஆமா கொண்ட.
இன்னைக்கு பெரிய குழந்தை.
ஆமா கொண்ட.
இது கால் உள்ளே விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும்? ஃபேன் உள்ள கால் விட்டுருந்தா இங்கே பாருங்கள், ஓப்பனில் இருக்குது, டப்புன்னு போட்டுருக்கும் கால். கால் புரியல எப்படி தான் உடஞ்சின்ட்டு.
நட்டு.
நட்டு கண்டிஷா. இனிமேல் ஃபேன் கிட்டே வச்சுக்காத சூரிய, தூரம் வச்சிரு. என்ன
ம்.
கிட்ட தூரம்?
நட்டு.
அது எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு நல்லா ஃபேன் மேலே ஊந்தா என்ன ஆயிருக்கும்? இன்னொன்று தள்ளி வை தள்ளி வைக்கிற ஃபேன். நான் தான் கா கொசு கடிக்காமல் சொன்ன கிட்ட வச்சேன்.
ம்.
அவன் படுக்கிறப்ப கால் பெண்ட் ஆகிட்டு இருக்கு. சரி ஓகே ஓகே.
நட்டு லூசு ச எக்கு.
யார் லூஸு? நான் லூஸா?
நட்டு நட்டு.
நீ லூஸா? நட்டு லூஸா?
நட்டு எக்கு.
ஓ நீ லூஸா?
லூசு எக்கு.
நீ லூஸா?
நட்டு லூசு எக்கு.
சரி கம்மி டைட் பண்ணுறேன். சரி எந்திரிச்சு உட்கார். ஏந்திரி.
நட்டு லூசு.
சரி ஏந்திரி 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 உட்கார். பொறுமையாக ஏந்திரி. மல்ல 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 லுங்கி சரி பண்ணிக்கோ. யூரின் டியூப் கரெக்டாக பார்த்துக்கோ. Very good. தண்ணி குடிச்சா நைட்டு இந்த மாதிரி தண்ணி குடினா காலையில் யூரின் இல்லைன்னா அது இன்ஃபெக்ஷன் ஆகிடும். சரி கடைக்கு போய்ட்டு வந்துட்டேன் நான். உன்னை பார்த்தாலே பயமாக இருக்குடா எப்பா. கால் ஃபேனை உடைப்பான், ரேடியோ உடைப்பான், கரண்ட் உள்ள கை வைப்பான். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சரி பண்ணிடுறேன். தொடச்சிடுறேன்னா அழுக்காக இருக்குது. Okay bye. கடைக்கு போய் உடனே வந்துடுறேன் நான்.
ம்.
பால் மட்டும் வாங்கி வந்துடுறேன். பால் தயிர்.